வாழ்வோம் வாழி. ஒருவர் செய்வது ங்கிறது வந்து அது நம்மளை தாக்காம அவர்களுக்கே அது போற மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு. இது யாரால் முடியும்னு சொன்னா ரிஃப்ளெக்ஷன் பவர் உள்ளவங்களுக்கு தான் முடியும். இப்ப கண்ணாடி முன்னாடி நின்னு நீங்க என்ன திட்டுனாலும் அது பார்த்துக்கிட்டே இருக்கும், கண்ணாடிக்குள்ள போகாது. போமா? காரி துப்புனாலும் தான் என்ன பண்ணாங்க நீங்க நினைச்சுக்குவீங்க, நான் பார்த்து கண்ணாடி முன்னால் நான் இனி போனோம் உங்க பின்னாடி, அது உள்ள ஏறி இருக்காது. ஞானிகளும் அப்படி. அப்ப ஞானத்தால் கிடைக்கும் பலன் இது முதல் விஷயம். உங்களை ஒருவர் கண்டித்தாலோ கண்டித்தாலோ நீங்கள் ஞான நிலையில் இருந்தால் அது உங்களை தொடாது. புத்தர் சொல்லிக் கொடுத்த பேர் உபதேசம் இது. புத்தர் சொல்லிக் கொடுத்த பேர் உபதேசம் இது. நீ வந்து ஞான நிலையில இருந்தா பயப்படவே வேண்டாம். நான் இதுக்குதான் அன்னைக்கே சொல்லியிருப்பேன், பட்டினத்தாரு கூட யானையை வச்சு மிதிக்க வருகிற பொழுது பட்டினத்தார் என்ன பண்ணாரு? அந்த ஞான மோன நிலையில் இருந்தார், தன் நிலையிலே இருந்தார், ஒற்றை சிந்தனையில் இருந்தார். யானையே அவரை கும்பிட்டுட்டு அப்படியே பின்வாங்கி போனது. இந்த மரியாதை கொடுத்து பின்னோக்கி வரக்கூடாது. எப்பவுமே மகான்கள்ட்ட ஆசீர் வாங்கும் போது வாங்கிட்டு அப்படி பின்பக்கமாக போக வேண்டும். அங்கேயே அப்படி உடம்பை திருப்பி காட்டிட்டு போகக்கூடாது. அது நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க பண்ணுவாங்க. என்கிட்ட வந்த 2-3 பேர் அப்படி முன்னால் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே முகத்தை முதுக காட்ட மாட்டாங்க, அப்படியே 4 ஸ்டெப் பின்னுக்கு வச்சுட்டு அப்படி ஒதுங்கி போய் திரும்புவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம். அப்படி முதுக காட்டி நிக்க கூடாது. அந்த யானை அதை தான் செய்தது. அது என்ன பண்ணிச்சுது? அப்படியே 3 கால் பின்னாடி வைத்து அப்படி ஒதுங்கி அப்படி. அதுக்கு காரணம் இவர் ஒண்ணுமே சொல்லல. அதான் யானையே நில், நீ போ அதெல்லாம் சொல்லல. யானையை பார்த்து கொண்டே இருந்தார். ஆனால் ஞான நிலையில் தன்னை வைத்துக் கொண்டே இருந்தார். அதான் முக்கியம். உன் ஞானம் எவ்வளவு பெரிய விஷயம். உன் உயிரை காப்பாற்றக்கூடியது, உன் மரியாதையை காப்பாற்றக்கூடியது, உன் இழப்பை தடுப்பது. உங்களை வந்து கண்டிச்சிடுறேன் கண்டிச்சிடுறேன்னு வரக்கூடியவங்க அவங்க தான் மூஞ்சிய தொங்க போட்டு போகணும். சிலிண்டர் நம்ம கொடுக்காத போது அங்க என்ன இருக்கும், எப்படி குத்தி இருக்கும், இவன்கிட்ட நம்ம பருப்பு வேக இல்லையே, நம்ம எப்படிலாம் பண்ணி பார்த்தோம், ஒரு ஆட்டம் பார்க்கலாம்னு நினைச்சமேன்னு உள்ளுக்கு ஓடுனது அப்படியே தொங்க போட்டுக்கும். இது எது காப்பாத்துது? ஞானம். அந்த நேரத்துல அந்த புக்தியை நம்ம கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஆள் அனுப்பு கொடுத்து விடுறேன்னு சொல்லி போயிருவோம், அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய சண்டை சர்ச்சைகள்லாம் பின்னாடி வரும் தெரியுமா? ஒரு நொடியில் அது தகர்க்கப்படும். உங்க ஏஜென்சி வேற, அந்த ஏஜென்சி வேற, நீங்க கொடுக்க கூடாது. உங்களுக்கு வழங்கப்பட்ட சிலிண்டரை நீங்க அடுத்து விட்டு கொடுக்க கூடாது. ஏன்னா அது ஃபார் you. நிறைய இருக்குது, சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்ப நீங்க கொடுத்தது சப்பம், சும்மா ஒரு எக்ஸாம்பிள். அவங்க அப்படி ஓப்பன் பண்ணும்போது வெடிச்சிட்டு இருக்குன்னு வைங்களேன், அவ தான் கொடுத்து விட்டா.
யாரு அவளா கொடுத்தா நீ கேட்டு வாங்கிட்டு போற அதெல்லாம் போயிரும். திட்டம் போட்டு பண்ணிருக்காங்கன்னு நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாந்துருக்காங்க. பெரிய பெரிய பழிகள் எல்லாம் ஞானம் என்ன பண்ணும், கழுவி விட்டுரும். யானை எவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கே தெரியாது. இவ்வளவு அதிசயங்கள் அது செய்திருக்கிறதா? எவ்வளவு பெரிய ஆளையும் உங்கள்கிட்ட மண்டி போட வச்சிருக்கோம். உங்க தேவைக்கு அடுத்தவங்க போக விடவே இல்லை. உங்களை நிறைவா வைத்திருக்கோம். என்ன தேவைக்கு உங்களுக்கே என்ன ஆகும்னா, ஞானத்துல போக போக மனசு சுருங்கி என்னத்தை இதெல்லாம் செய்யுது, எதுக்கு இருக்குன்னு அந்த பழைய தேடுதல் ஆடுதல் ஓடுதல் எல்லாம் அடங்கி போகும்போது மனம் எப்படி இருக்கும், அமைதி நிறைவு அங்க இருக்கும். எங்கே நிறைவு இருக்கிறதோ அங்கேயும் அமைதி இருக்கும். அப்ப ஞானம் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஞான பலன் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்ப இந்த ஞானத்தில் எப்படி பயணிப்பது, அதான் how to travel. ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டோம், ஞானத்தினுடைய பலம் தெரிஞ்சோம், பலன் தெரிஞ்சோம், எல்லாம் பேசியிருக்கோம், ஒவ்வொரு வீடியோல இருந்திருக்கோம் இல்லையா? இப்ப இன்னைக்கு நான் உங்களுக்கு கோடிஃபை பண்றது வந்து how to travel, எப்படி அதுல வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், பயணிக்கலாம். ஞான பயணம், ஞானத்தில் எப்படி பயணிப்பது இல்ல? ஞான பயணம் எப்படி? வித்யாதர் ஞான பயணம் நூல் போட்டுடலாமா? ஞான பயணம் வந்துருக்குதா? இதுவரை
போடலாம்.
போட்டலாமா?
போடலாம். போடலாம்.
ஞான பயணம் அடுத்த வருஷத்துக்கு ரெடி ஆயிருக்கு.
போடலாம்.
ஞான பயணம் நல்ல மேட்டர் கொடுக்குறோம் பப்ளிக்லாம் வந்து அது ஞான பயணம் எப்படி பயன்படும், how it will be help for இல்லையா? ஞான பயணம் ரொம்ப முக்கியம். எந்த விஷயத்துலயுமே நீங்க அதுல டிராவல் பண்ணாதான் அதனுடைய எக்ஸ்டெண்ட் போய் நீங்க அடைய முடியும். வித்தவுட் டிராவல் இருந்த இடத்துல இருந்தா முயற்சி திருவினைக்கு தெய்வத்தால் ஆகாது இல்லையா? இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இங்க இருக்கிறீங்க, இருந்த இடத்துல இருந்தா முடியாது. அப்ப கிச்சன்ல போய் அந்த குடத்துல இருந்து ஒரு குடம் தண்ணி எடுத்து குடிக்கணும் அப்படின்னு சொன்னா you must travel. இப்ப இங்க இருந்து நீங்க பினாங்கு போகணும், காடியிலயோ இதுலயோ ஒரு டிராவல் பண்ணணும். கூத்தோக்குல இருந்து கோலாலம்பூர் போகணும், அதுக்கு ஒரு காடி எடுத்துட்டு தான் போகணும். இப்ப டிராவல் இருக்குதா இல்லையா? என்ன ஜோ, டிராவல் பண்ணா தானே முடியும். இருந்த ரூம்லயே இருந்துகிட்டு ஆமா, அந்த டிராவல் எந்த ரூட்ல போறோம், எந்த பாதுகாப்புல போறோம் இல்லையா, எந்த வேகத்தில் போறோம், இந்த மூணு விஷயம் வேணும். பாதை முக்கியம், அந்த பயணிக்கின்ற காலம் முக்கியம் இல்லையா, அதனுடைய டைம்.
அவருடைய நேரம் முக்கியம். என்ன மாதிரி நம்ம அதை பயணிக்கிறோங்கிறது முக்கியம். இப்போ ஒரு ஊருக்கு போகணும்னா நடந்தும் போகலாம், சைக்கிள்லயும் போகலாம், பைக்லயும் டூ வீலர்லயும் போகலாம், காடியிலையும் போகலாம், இல்ல இல்ல மேல ஹெலிகாப்டர்லையும் போகலாம், ஷிப்லையும் போகலாம். நிறைய ஆப்ஷன்ஸ். அப்ப எதுல நீங்க போக போறீங்க? இப்ப இந்த வாழ்க்கையில் நீங்க வாழ்கிற பொழுது நமக்கு என்ன வேணும்? ரெண்டு வித பாதை தான் இருக்குன்னு போன தடவை சொன்னேன். ஒன்று கர்ம பாதை, இன்னொன்று ஞான பாதை. கர்ம நிலையிலும் வாழலாம் அல்லது ஞான நிலையில் வாழலாம். ஞான நிலையில் வாழ்வது அதுதான் வாழ்க்கையினுடைய உண்மையை அடைவு. கர்மால போனா மீண்டும் மீண்டும் வாழ்ந்து கொண்டே இருக்கணும். இப்போ ஒரு பைக் உள்ள சுத்தும், ஒரு கிணறு மாதிரி வச்சிருப்பாங்க, பாத்துருக்கீங்களா? கூண்டு மாதிரி வச்சு அந்த கூண்டுக்குள்ள பைக் சுத்திட்டே இருக்கும். எவ்வளவு நேரம் சுத்திட்டு இருக்கும், முடியலன்னா பொத்துன்னு கீழே விழுந்துரும். அப்ப அந்த ரொட்டேஷன்ல போயிட்டு இருந்தா சுத்திக்கிட்டே இருக்கலாம். இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இதை தாண்டி போகணும்னா உங்க ஆக்ஷன் மாறணும். அந்த சுத்திட்டே இருக்கிறத விட்டு மேல அப்படி ஜம்ப் பண்ணி ஏறி வெளியே வரும். அப்பதான் வெளிவர முடியும். அப்ப இந்த பயணத்தை நீங்கள் முடிக்க வேண்டும் என்றால் இயல்பான சுற்றுல இருந்து உங்க மனப்படி நீங்க போகிறதுல இருந்து வெளியில வருவதற்கு என்ன பண்ணணும்? ஒரு ஃபோர்ஸ் மாதிரி, எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ். நார்மலான ஃபோர்ஸ்னா உள்ள சுத்திக்கிட்டே இருக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் அது வந்தாதான் உங்களை வெளியில தள்ளும். இப்ப நீங்க உள்ள கிடக்குறீங்க, என்னதான் கிணத்துல கிடந்தாலும் வெளியில இருந்து ஒரு ஆள் கையை வச்சோ ஒரு கரண்டி விட்டோ ஒரு கைத்தை கொடுத்தோ உங்களை தூக்குனா தான் முடியுமே தவிர, ஏன்னா 22 அடி பாதாளத்துல கிடக்குறீங்க, எங்க கையை வச்சு கூட மேலே ஏற முடியாது, வழுக்கு கிணறு. அப்ப யார் வேணும்? Somebody must. இப்ப இந்த வாழ்க்கையும் அப்படிப்பட்ட வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையை விட்டு நீங்கள் கரையேற வேண்டும் என்றால் அடுத்தவர் கரம் உங்களுக்கு உதவுது. அப்ப நம்ம ஞானத்துல கரையேறுவதுதான் முக்கியம்.